வணக்கம் நந்தினி, நாளை திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது நடைபெற இருக்கிறது, விவரம் என்ன?
வணக்கம். திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் நாளை நடைபெற இருப்பதாக தற்போது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியாகியிருக்கிறது. அந்த வகையில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நாளை காலை பத்து மணி அளவில் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இந்த கூட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி தொடர்பாக விரிவான ஆலோசனை என்பது மேற்கொள்ளப்பட இருக்கிறது. வாக்காளர் சிறப்பு திருத்தப் பணியை பொறுத்தவரையில் கடந்த நான்காம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய நிலையில் டிசம்பர் நான்காம் தேதி வரை இந்த பணிகள் நடைபெறும் என ஏற்கனவே தேர்தல் ஆணையம் சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டு வீடு வீடாக சென்று விண்ணப்பங்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இருந்தபோதிலும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து வரக்கூடிய நிலையில்தான் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக நாளை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முக்கிய ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் நாளை காலை பத்து மணி அளவில் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறக்கூடிய நிலையில் மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், தொகுதி பார்வையாளர்கள் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் திமுக தரப்பில் அறிவிப்பு வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.